M S மீராவின் சாய் கிரிதாரி. வித்தியாசமான இந்த இதிகாச தொடரில் அடுத்தது பூச்சரம் தொடுத்தது மிக முக்கியமான எம் எஸ் குடும்பச் செல்லம், எம் எஸ் அம்மாவின் இசை மகளான ராதா விஸ்வநாதன் அவர்களின் இரண்டாவது மகன், எம் எஸ் அம்மாவின் பேரன் கௌசல்யா சுப்ரஜா என முதன்முறையாக அகில உலகம் பரவசப்பட ஸ்ரீ வெங்கடேச சுப்ரபாதம் எம் எஸ் அம்மாவும் மகள் ராதாவும் பாடி பதிவான போது பிறந்த குழந்தை இவர் என்பதாலேயே இவருக்கு சூட்டிய பெயர் ஸ்ரீனிவாசன். வேர்க்க வைக்காமல் வெயிலடிக்கும் பெங்களூரில் குடியிருப்பவர். இவரும் தீவிர சாயி பக்தர். எம் எஸ் அம்மாவின் சாயி அனுபவங்களின் நேரடி சாட்சி இவர். மல்டிநேஷனல் கம்பெனியில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். பேரிறைவன் பாபாவின் வாய்மொழி ஆசியால் கீதா எனும் துணையை கரம் பிடித்தவர். கீதத்தை கரம் பிடித்ததால் இரண்டு கீதத்தை பெற்றெடுத்தவர். ஆம், எம் எஸ் அம்மாவின் இசை பாரம்பரியத்தை கட்டிக்காக்கும் இரு கண்களாக இவரது மகள்கள் ஐஸ்வர்யா, சௌந்தர்யா. புட்டபர்த்தி எனும் இறைபூமி தொடங்கி பல இசை மேடைகளிலும் இப்போது அந்த எம் எஸ் இசைத்தேரை பவனி வரச் செய்பவர்கள் இந்த எம் எஸ் சகோதரிகளான ஐஸ்வர்யா, சௌந்தர்யா. உலகத்திற்கே எம் எஸ் என்றால் முதலில் நினைவுக்கு வருவது பாட்டு. ஸ்ரீனிவாசனுக்கு நினைவுக்கு வருவதோ பாட்டி. பாட்டி எம் எஸ் அம்மா மற்றும் தாய் ராதா விஸ்வநாதனுக்கு பேரிறைவன் பாபா அளித்த மகிமை, புரிந்த அற்புதம், காட்டிய கருணை, பொழிந்த பரிவு, இருவரும் பெற்ற பாக்கியம் என அனைத்தையும் ஒன்றுவிடாமல் பரவசமாக நம் ஸ்ரீ சத்யசாயி யுகத்தின் யூடியூப் சேனலுக்காகவே பிரத்யேக சாயி அனுபவங்களை எங்கேயும் இல்லாது முதன்முறையாக பகிர்ந்து கொள்கிறார். இதோ அது எம் எஸ் ஸ்ரீனிவாசனுக்காக பாடிய சுப்பிரபாதம். இது ஸ்ரீனிவாசன் எம் எஸ்க்காக பேசிடும் சாயி அனுபவ பாதம்.
அதெல்லாம் பெரிய ஆச்சரியம். மிராக்கிள்னா இதுதான் மிராக்கிள். எம்எஸ் அம்மாவின் பேரன். என்னோட அம்மா ராதா எம்எஸ் அம்மாவோட சின்ன வயசுல இருந்தே பாட ஆரம்பிச்சிட்டாங்க. When she was around four years old. சுவாமி மேல அபாரமான ஒரு பக்தி ரெண்டு பேருக்குமே, தாத்தாக்கும் சரி பாட்டிக்கும் சரி அம்மாக்கும் சரி. சுவாமியை பார்த்த உடனே அவர் he just broke down, அப்படி அழுதுட்டார். மனசுல அவ்வளோ இருந்திருக்கு அவருக்கு. ஏன்னா he was passing through a very bad phase. Not only he, பாட்டி அவளுக்கு வந்து தனக்கு வச்சுக்கணுன்றது மனசுல துளி கூட கிடையாது. பார்க்க போனா பாட்டியோட லைஃபா இருக்கட்டும், தாத்தாவோட லைஃபா இருக்கட்டும், லைஃப் ஃபுல் ஆஃப் சாக்ரிஃபைஸ். என்னமோ தெரியல, ஒரு ரொம்ப ஒரு கந்திருஷ்டி என்னன்னு தெரியல. அந்த ஃபெஸ்டிவல்லேருந்து வந்த உடனே என்னோட அம்மா ரொம்ப சீரியஸாக she fell tuberculosis. அப்போ சுவாமி சொன்னார், அருவி ஆட்டம் ஓடும் அப்படின்னார். அவர் சொல்லி ஒரே நாளில் ஒரு மிராக்கிள் மாதிரி எல்லாரோடையும் அழகா ரொம்ப அழகா பேசினார் சுவாமி. என்கிட்டையும் நீ என்ன பண்ற எல்லாம் கேட்டுட்டார். பாட்டி சுவாமியை பார்த்து, சுவாமி அப்படின்னு சொல்றச்சியே அப்படியே ஒரு ஒரு புல்லரிக்கும் உடம்புல. சுவாமியோட ஃபீலிங்ஸ் ஃபார் பாட்டி was something unimaginable. Most special devotee of சுவாமின்னு சொல்லி வாலண்டியர்ஸ் சொல்லவே வேண்டாம், ஒரு ஆர்மி ஆஃப் வாலண்டியர்ஸ். அதான் செல்ஃப்லெஸ் சர்வீஸ் அப்படின்னா சுவாமிகிட்ட தான் கற்றுக்கணும். அதான் எப்படின்னு தெரியல, suddenly she will transform into Saraswati. இப்படி ஒரு பாட்டு பாடும், எல்லாருக்கும் ஒரு ஹோல்சமாக இருக்கும் பாட்டியோட கச்சேரி. சுவாமி வந்து தன்னோட கையை முதுகுல அப்படி வச்சு இப்படி தடவி கொடுத்துறான், அதுவும் ஒரு பெரிய மிராக்கிள். ஓம் ஸ்ரீ சாய்ராம். என்னோட பேர் ஸ்ரீனிவாசன், ராதா விஸ்வநாதன் என் மகன், எம் எஸ் அம்மாவின் பேரன். என்னோட அம்மா ராதா எம் எஸ் அம்மாவோட சின்ன வயசுல இருந்தே பாட ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது when she was around four years old. இப்பெல்லாம் ஸ்டேஜில் ஏறி உக்காந்துருவா. கடைசியில் அந்த துக்குடா செக்ஷன் சொல்லுவா இல்லையா, அப்போ வந்து she used to join my grandmother. So அதுலேருந்து ஒரு பழக்கம், கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் பாடியிருப்பா பாட்டியோட. எல்லா ரெக்கார்டிங்லேயும் என்னோட அம்மா வாய்ஸும் இருக்கும். பாட்டியோட சுப்பிரபாதமா இருக்கட்டும், விஷ்ணு சஹஸ்ரநாமமா இருக்கட்டும், அன்னமாச்சாரியா கீர்த்தனைகளா இருக்கட்டும், any commercial recording or religious recording எல்லாத்துலேயுமே என்னோட அம்மா குரல் இருக்கும். அதே மாதிரி United Nations concert, Carnegie Hall concert, all the famous concerts அம்மாவும் பாட்டியும் சேர்ந்து பாடி. ஆனா அதுல என்ன ஆச்சரியம்னா, அம்மாவோட வாய்ஸ் தனியா கேட்காது, பாட்டியோட வாய்ஸோட அப்படியே மர்ஜ் ஆயிடும். இப்படி பாலும் தேனும் சேர்ந்து அப்படி இருக்குமோ அந்த எஃபெக்ட் இருக்கும் அவளோட பாட்டுல. அதுதான் கிரேட்னஸ் ஆஃப் my mother. சுவாமி மேல அபாரமான ஒரு பக்தி ரெண்டு பேருக்குமே, தாத்தாக்கும் சரி பாட்டிக்கும் சரி அம்மாக்கும் சரி, எல்லாருக்குமே ஒரு ரொம்ப டீப் டீப் ரூட்டட் டிவோஷன். அது ஒரு நைன்டீன் செவன்டின்னு சொல்லலாம். நைன்டீன் செவன்டில இருந்து பாட்டி தாத்தா, பாட்டிக்கும் அம்மாக்கும் ஃபர்ஸ்ட் இப்படி சுவாமி மேல ஒரு ஈடுபாடு வந்ததுன்னா ப்ராபப்ளி I think ராகணபதி அவரோட இன்ஃப்ளூயன்ஸா இருக்கலாம். ஏன்னா அவர் வந்து ரொம்ப close to our family. And ராகணபதி வந்து மகாபெரிவாழ்ட்டையும் ரொம்ப ஒரு பக்தி, சுவாமிகிட்டையும் ஒரு பக்தி. ஸோ அப்படியே என்னோட பாட்டி தாத்தாக்கும் மகாபெரிவாழ்கிட்ட கேட்கவே வேண்டாம், அப்படி ஒரு டிவோஷன். அதே மாதிரி சுவாமி கிட்டையும் அப்படி ஒரு டிவோஷன். ஆனால் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொல்ல போனோம்னா பாட்டிக்கு நைன்டீன் செவன்டீஸ்ல ரொம்ப சுவாமியை பார்க்கணுன்ற ஒரு ஆர்வம் வந்தது. ஆனா எத்தனையோ காரணத்தினால போக முடியல. அந்த சமயத்துல என்னோட அம்மா, நான், அப்புறம் எனக்கு ஒரு தங்கை இருந்தா, she was special சைல்டுன்னு சொல்லலாம். ஸோ மூணு பேரும் நைன்டீன் செவன்டி ஃபோர் செவன்டி ஃபைவ்ல ஒயிட் ஃபீல்டில் போய் சுவாமி பார்த்துட்டு வந்தோம். I think that was the first time I have met Swami face to face, nineteen seventy four. அந்த சுச்சுவேஷன்ல பாட்டி வர முடியல டியூ டு வேரியஸ் சர்க்கம்ஸ்டான்சஸ். ஆனா சுவாமி கொடுத்த பிரசாதம்லாம் பாட்டிகிட்ட வந்து கொடுப்பா என்னோட அம்மா. ரொம்ப பக்தியா பாட்டி அதை she will accept the offerings of Swami. ஆனா நேர பாட்டிக்கு இப்ப பார்க்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா it was a rather unfortunate சர்க்கம்ஸ்டான்சஸ்னு சொல்லலாம். ஏன்னா நைன்டீன் செவன்டி செவன்ல இந்த கல்கி கார்டன்ஸ்ன்ற அவ இருந்த இடம், என்னோட தாத்தா பாட்டி அண்ட் எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி அவெல்லாம் இருந்த ஒரு பெரிய ஒரு மாளிகை மாரி ஒரு வீடு. அந்த வீடை வந்து டியூ டு ஒரு எக்ஸப்ஷனல் சர்க்கம்ஸ்டான்சஸ் அதை விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடுது. சோல்ட் it. அந்த காலத்துல வாங்குறவா கிடையாது. ஏன்னா it was such a big house that Mahesh யோகின்ற ஒரு யோகி பேஸ்ட் இன் சுவிட்சர்லாந்து, அவர் தான் அந்த I think they sold it for around around twenty lakhs, which is quite a big amount in nineteen seventy seven. அந்த மாதிரி ஒரு ஒரு சர்க்கம்ஸ்டான்சஸ்ல தான் என்னோட தாத்தா பாட்டி அம்மா எல்லாரும் புட்டபர்த்தி போனா. ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறா. அப்போ வந்து சுவாமி வந்து என்னோட தாத்தா பார்த்து சதாசிவம் வா அப்படின்னார். என்னோட தாத்தா அந்த அவரோட வாய்ஸ் கேட்ட உடனே என்னோட தாத்தா சுவாமி சுவாமியை பார்த்த உடனே அவர் he just broke down, இப்படி அழுதுட்டார். மனசுல அவ்வளவு இருந்திருக்கு அவருக்கு. ஏன்னா he was passing through a very bad phase. Not only he, பாட்டி ஒரு இவ்வளவு பெரிய ஒரு அரண்மனை மாதிரி ஒரு வீடை வித்துட்டு ஒரு வாடகை வீட்டுக்கு வரணும்னா it will definitely hurt anybody. But அவர் அதை காட்டிக்க மாட்டார் யார்ட்டையும். ஏன்னா பாட்டியும் சரி தாத்தாவும் சரி, they were extremely generous and அவளுக்கு வந்து தான் இவ்வளவு பெரிய ஒரு அரண்மனையில இருந்து இந்த மாதிரி ஒரு வாடகை வீட்டுக்கு வரோன்ற அந்த ஃபீலிங்கே கிடையாது அவளுக்கு. என்னோட தாத்தா அப்பவும் சொல்லுவார், மேல ஆகாசம் கீழே பூமி, the whole world is ours. நம்ம நினைச்சுக்கிறது தான் இந்த வீடு அந்த வீடு, இது பெரிய வீடு இது சின்ன வீடு, உலகமே நம்மளுக்கு தான் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி the majesty of his heart, the generosity of his you know his spirit, அந்த மாதிரி ஒரு தாத்தா பாட்டியே சுவாமியை பார்த்த உடனே they couldn't control themselves because they were passing through a bad phase. அப்போ வந்து சுவாமி ரொம்ப அனுகிரகம் பண்ணார். வா சதாசிவம் அப்படின்னு சொல்லி குஞ்சம்மா சுப்புலட்சுமி அப்படின்னு கூப்பிட்டு வரவேற்றார் பாட்டியை. இப்போ சம்டைம் நைன்டீன் செவன்டி செவன் டிசம்பரா இருக்கலாம், அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சுவாமி பார்க்கிறார். அதுக்கப்புறம் அந்த டிஃபிகல்ட் பீரியட்ல இருந்து அவ அவரோட பிளெஸ்ஸிங்ஸ்னால தான் ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கார் சுவாமி. அதாவது சுவாமியை பார்த்த உடனே அவளுக்கு வந்து they just broke down. என்னோட தாத்தா he wept like a child. Sadasivam அப்படின்னு கூப்பிட்டார், ரொம்ப அழகா கூப்பிட்டார் தாத்தாவை. சுப்புலட்சுமி அப்படின்னு ரொம்ப அழகா கூப்பிட்டார். அவர் கூப்பிட்டதே அவளுக்கு மனசுக்கு ஒரு பெரிய ஒரு ஆறுதல் மாதிரி. அதுக்கு பிறகு இந்த difficult period of their lives Swami helped them immensely. அவரோட பிளெஸிங்ஸ் தான். ஏன்னா though they had a very big uh, பெரிய void in their hearts because of the sale of Kalki Gardens, அது அவளை வந்து எஃபெக்டே பண்ணல. அது ஒரு பெரிய ஆச்சரியம். They continued to give performances, they continued to give a lot of concerts for charity. Even after selling Kalki Gardens, அவ தனக்காக ஒரு கச்சேரியும் பண்ணிக்கல. அவ என்ன கச்சேரி பண்ணாலோ அந்த கச்சேரி எல்லாமே பப்ளிக் சர்வீஸ்க்காக தான் பண்ணா. They used to contribute. Sankara நேத்ராலயாக்கு எத்தனையோ கச்சேரிகள் பண்ணியிருக்கா. அதே மாதிரி தேவஸ்தானத்துக்கு எல்லா ராயல்டிஸையும் கொடுத்திருக்கா. ராமகிருஷ்ணா மட்டுக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமமோட ராயல்டிஸ் எல்லாம் போயிருக்கு. அப்படி பார்க்க போனா அவளோட லைஃபே, their entire life, பாட்டியோட லைஃபா இருக்கட்டும் தாத்தாவோட லைஃபா இருக்கட்டும், it has been a sacrifice Life full of sacrifices. அவளுக்கு வந்து தனக்கு வச்சுக்கணும்ன்றது மனசுல துளி கூட கிடையாது. அதான் மகாபெரிவா எத்தனையோ he has told this to Veerinathan sir கூட, சதாசிவத்துக்கு வந்து பணத்தை வச்சுக்க தெரியாது, இப்படி ஃபுல்லா அதாவது கையில வச்சுட்டு கொடுக்கணும்னு தெரியாது, முழுசா கொடுத்துருவார் அப்படின்னு மகாபெரிவா சொல்லியிருக்கார். இதுக்கப்புறம் தான் இந்த அன்னமாச்சாரியார் ப்ராஜெக்ட் அது வந்து நைன்டீன் செவன்டி நைன் எயிட்டில ஆரம்பிச்சது, பஞ்சரத்ன மாலான்னு. அந்த டயத்துல it is all due to the blessings of Sairam. அந்த டயத்துல ரொம்ப பிரமாதமா முடிஞ்சது இந்த ப்ராஜெக்ட். இன்னைக்கும் உலகத்துக்கு அன்னமாச்சாரியார் அப்படின்னாலே எம்எஸ் அம்மாவோட சாங்ஸ் தான் ஞாபகம் வரும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு இம்மார்டலைஸ் பண்ணிட்டா அன்னமாச்சாரியார். சுவாமிக்கு எந்த மாத்திரமுன்னு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். அது வந்து பர்த்டேக்கெல்லாம் பாட சொல்லுவார். எந்த மாத்திரமுன எவ்வரு தலச்சின அந்த மாத்திரமே நீ, அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும் சுவாமிக்கு. இந்த மாதிரி நைன்டீன் எயிட்டி டூல என்ன ஆச்சுன்னா, என்னோட அம்மா she fell very seriously ill. லண்டன்ல ராயல் ஆல்பர்ட் ஹால் அங்க ஒரு கான்சர்ட், ஃபெஸ்டிவல் ஆஃப் இந்தியான்னு ஒரு பெரிய ஃபெஸ்டிவல். அந்த ஃபெஸ்டிவலுக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் இந்திரா காந்தி, அப்புறம் British prime minister Margaret Thatcher, Prince Charles, இன்னைக்கு அவர் கிங் சார்ல்ஸா இருக்கார். இந்த மாதிரி அவ்வளோ பெரிய ஆடியன்ஸ், பண்டிட் ரவிசங்கர், ஜூபின் மேத்தா, இவெல்லாம் வேர்ல்ட் கிளாஸ் மியூசிஷியன்ஸ். அந்த மாதிரி ஒரு வெரி பிக் ஃபெஸ்டிவல். அதுல வந்து பாட்டி அம்மான் தான் பாடி இனாகிரேட் பண்ண ஃபெஸ்டிவல். என்னமோ தெரியல, ஒரு ரொம்ப ஒரு கண் திருஷ்டியானு தெரியல. அந்த ஃபெஸ்டிவல்ல இருந்து வந்த உடனே என்னோட அம்மா ரொம்ப சீரியஸா she fell tuberculosis meningitis அப்படின்னா. இப்போ சுவாமி சுவாமிகிட்டே ரொம்ப பிரார்த்தனை பண்ணியிருந்தா தாத்தா பாட்டியும். She was in General Hospital Madras under the care of the best doctors. As she was improving, ஒரு சர்டன் டயத்துக்கு அப்புறம் she was on catheter. So அந்த கெத்தீட்டர் எடுத்துட்டா டாக்டர்ஸ். டாக்டர்ஸ் கெத்தீட்டர் எடுத்த உடனே யூரின் பாஸ் ஆகணும் இல்லையா, பாஸ் ஆக மாட்டேன்றது. ஸோ ஒரு ஒரு நாளைக்கும் கெத்தீட்டர் எடுப்பா, ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் வெயிட் பண்ணுவா, அப்புறம் they will insert back the catheter. இது ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்காக இருந்தது. யூஸ்வலாக கெத்தீட்டர் ரிமூவ் பண்ண உடனே யூரின் பாஸ் ஆயிடணும். அப்போ இதுக்காக போனா தாத்தா பாட்டி புட்டபர்த்திக்கு சுவாமிகிட்ட போய் இந்த இந்த மாதிரி யூரின் பாஸ் ஆக மாட்டேன்றது. அப்ப சுவாமி சொன்னார், அருவி ஆட்டம் ஓடும் அப்படின்னார். அவர் சொல்லி ஒரே நாள்ல ஒரு மிராக்கிள் மாதிரி அம்மாவுக்கு யூரின் பாஸ் ஆக ஆரம்பிச்சிடுது. அது ஒரு பெரிய ஒரு மெசேஜ் ஆஃப் ஹாப்பினஸ். எல்லாரும் போன்ல ராதாக்கு யூரின் பாஸ் ஆக ஆரம்பிச்சிடுது அப்படின்னு ரொம்ப ஹாப்பி நியூஸா எல்லாருக்கும் மெசேஜ் பாஸ் ஆன் பண்ணோம். டெஃபினெட்லி அது ஒரு மிராக்கிள் தான். அது அதுக்கு முதல் முதல்ல சுவாமி நம்ம ஆத்துக்கு வந்தது nineteen seventy nineteen seventy eight seventy nine. இப்போ வந்து தாத்தா பாட்டி வந்து நுங்கம்பாக்கத்துல ஒரு ரெண்டட் ஹவுஸ்ல இருந்தா. I still remember எல்லாரும் என்டையர் ஃபேமிலி வாஸ் there. சுவாமி வரைச்ச லாட் ஆஃப் எக்ஸைட்மெண்ட். ஏன்னா சுவாமி வர போறாருன்ற ஒரு எல்லாருக்கும் ஒரு deep sense of excitement. And அவருக்கு ஒரு ரொம்ப அழகான ஒரு சேர்லாம் ஏற்பாடு பண்ணி, அதுக்கு ஒரு குஷன்லாம் போட்டு, ஒரு சில்க் வஸ்திரம்லாம் போட்டு அதை கவர் பண்ணி ஒரு ஹாலில் சென்டர்ல வச்சிருந்தோம். I still remember all that. அப்புறம் எல்லாரோடையும் அழகா ரொம்ப அழகா பேசினார் சுவாமி. என்கிட்டயும் என்ன பண்ற என்ன கேட்டுட்டார். அந்த காலத்துல I used to have a step cut அப்படின்னு. ஸ்டெப் கட்னா காதை மூடிக்கிற மாதிரி ஒரு hair cut. It was a trend in that in those days, bell bottoms and step cutting. So நான் ஸ்டெப் கட் வச்சுட்டு இருந்தேன். ஸோ அதையும் கவனிச்சிருந்தது சுவாமி, அதை கவனிச்சார். அப்புறம் பக்கத்துலயே நிற்க சொன்னார். ஒரு போட்டோ இருக்கு சுவாமியோட. எப்படின்னா அவர் பாட்டி தான் அவருக்கு ஃபுட்டெல்லாம் சர்வ் பண்ண அன்னைக்கு பாயசம் அப்புறம் ஸ்வீட்ஸ் நிறைய பலகாரம் அவருக்கு ஒரு வெள்ளி பிளேட்ல வச்சு அவருக்கு பரமாறினா. அப்போ நான் பக்கத்துல நின்று ஒரு போட்டோ, வெரி மெமரபிள். என்னோட ஹவுஸ்ல கூட அது ஹால்ல வச்சிருக்கேன் அந்த போட்டோவை. It's very very blessed feeling to be close to Swami. அதுக்கப்புறம் nineteen eighty three I think என்னோட அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருந்து ரிகவர் ஆனதுக்கு அப்புறம் Swami came to our house in Hill Park, which is near Pachaiyappa கல்லூரி. அங்க வந்து அதுவும் ஒரு பெரிய கிராண்ட் welcome கொடுத்தோம். ராகணபதியா இருந்தார் அன்னைக்கு. ரொம்ப grand welcome and he spent time with அம்மா. என்னோட அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருந்து அப்பதான் she had come home. அன்னைக்கும் நல்ல ஒரு பகவானோட தரிசனம் ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாருக்கும் ஒரு ரொம்ப நல்லா பேசினார் எல்லாரோடையும். I still remember he had come inside the room of where அம்மா வாஸ் லைங் டவுன். பக்கத்துல உட்கார்ந்து பிளஸ் பண்ணிட்டு போனார். இதெல்லாம் யாருக்கும் கிடைக்காது. சுவாமியே வந்து நம்ம ஆத்த தேடி வருதுன்றது வெரி வெரி ரொம்ப கொடுத்து வச்சாதான் அதெல்லாம் கிடைக்கும். தேர்ட் டைம் I remember சுவாமி வந்து இங்க பெங்களூர்ல வெங்கடாச்சலம் அப்படின்னு நம்ம ஃபேமிலிக்கெல்லாம் ரொம்ப க்ளோஸ், அந்த வெங்கடாச்சலம் மாமாவோட ஹவுஸ்க்கு வந்திருந்தார். அப்போ பாட்டி, அம்மா, என்னோட சிஸ்டர் லக்ஷ்மி எல்லாருமே இருந்தா. அன்னைக்கும் சுவாமிக்கு ரொம்ப ஒரு கிராண்ட் ஃபீஸ்ட் மாதிரி பண்ணி அவருக்கு பரமாறணும். ஆனா அவர் ரொம்ப குறைச்சலா தான் சாப்பிடுவார், ரெண்டே வாய் தான் சாப்பிடுவார் அவர். அவர் சாப்பிட்டு அதை வந்து நம்ம எல்லாரும் பிரசாதமா ரொம்ப மெமரபிளா என்னன்னா அன்னைக்கு பாட்டி அம்மாவும் எதிர்க்க பாடினா, தம்பூரா வச்சிருந்து சுவாமி எதிர்க்க பாடினா. என்ன பாட்டுன்னு ஞாபகம் இல்லை, but they sang before him. அதுக்கு இன்னும் ஒரு ரொம்ப ஒரு முக்கியமானது என்னன்னா, நம்ம எல்லாரும் என்ன இப்போ நம்ம சுவாமின்னு சொல்றச்ச எல்லாருமே சுவாமியை பார்க்க ரொம்ப ஆவலோட காத்துட்டு இருப்போம், தரிசனம் கிடைக்காதா, சுவாமி பேச மாட்டேறா அப்படின்னு. என்னோட பாட்டி வந்து எப்படின்னா she was Swami's prime டிவோட்டின்னு சொல்லலாம். தாத்தா காலமாய் ஒரு டூ இயர்ஸா இருக்கும்னு நினைக்கிறேன். தாத்தா passed away nineteen ninety seven. Nineteen ninety nine சுவாமியோட பர்த்டே. அதுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் வருது புட்டபர்த்தியில இருந்து, இந்த மாதிரி நீங்க வந்து சுவாமியை பார்க்க வரல அப்படின்னு. இப்போ வந்து என்னோட பாட்டி என்ன மெசேஜ் அனுப்பிச்சான்னா, இந்த மாதிரி தாத்தா காலமானதுக்கு அப்புறம் நான் எங்கேயுமே போறது இல்லை, அதனால நான் எங்கேயுமே போறது இல்லை சுவாமி அப்படின்னு she had sent a message. உடனே திருப்பி ஒரு மெசேஜ் வந்தது, சுவாமியே அவரோட கார் அனுப்புறார், அந்த கார்ல நீங்க வரணும் புட்டபர்த்திக்கு அப்படின்னு. யாருக்குமே இந்த மாதிரி சுவாமி தன்னோட காரை அனுப்பிச்சு ஒரு கூட்டின்னு வரதாக ஒரு கேள்விப்பட்டதே இல்லை. அதனால சுவாமி அவரோட I think it was Benz car நம்ம ஆத்துக்கு வந்தது. என்னோட wife Geetha, she also accompanied பாட்டி and they went to Puttaparthi for Swami's birthday. அங்க ஒரு டூ த்ரீ டேஸ் இருந்தா. அது ரொம்ப மெமரபிள் எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா சுவாமி கூப்பிட்டு சுவாமியை போய் பாக்குறதுன்றது ஒரு ரொம்ப ஒரு ரேர் ஒகேஷன். அப்படி பார்த்துட்டார் சுவாமி பாட்டியை. என்னோட first daughter Aishwarya, she was a small girl of around three or four years அப்போ. ஸோ ஐஸ்வர்யாவும் என்னோட வைஃப் கீதா, என்னோட பாட்டி ஆத்மநாதன் என்னோட பாட்டிக்கு ஒரு சன் மாதிரி அவர். அவர் தான் பாட்டியை கடைசி காலத்துல எல்லாம் ரொம்ப பார்த்துட்டார். ஆத்மநாதன் சாரோட வைஃப் சரோஜாமா. ஸோ நாலு பேரும் சுவாமியோட கார்ல போயிட்டு பாட்டி பின்னோடு இருந்து கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் புட்டபர்த்தியில் இருந்து அப்புறம் they came back to Madras. Very memorable experience. Nineteen ninety ஒன்ல எனக்கு ஏதோ ஒரு நைன்டீன் நைன்டி ஒன்ல என்னோட மேரேஜ்க்கு ஏதோ ஒரு தடங்கள் வந்துட்டே இருந்தது. என்னோட அம்மாவுக்கு ரொம்ப கவலை எடுத்து என்னோட அம்மா வந்து அப்போ புட்டபர்த்தி போனா, சுவாமி என்னோட ரெண்டாவது பிள்ளைக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, நீங்க தான் ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னா. ரொம்ப நல்ல பொண்ணு வருவா, கவலைப்படாத என்னார். அவர் சொல்லி ஒரே ஒரு மாசத்துல ஃபிக்ஸ் ஆயிடுது மேரேஜ். அதுக்கப்புறம் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்ல நல்ல நாள் பார்த்து கல்யாணமா ஆயிடுத்து. Somehow at very important stages Swami has always been there for all of us. எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டம்னு ஒரு காலம் வரைச்ச சுவாமி வந்து அந்த கஷ்டத்தை வந்து நீக்கி எல்லாருக்கும் ஒரு அனுகிரகத்தை பண்ணி ஒரு வழி காட்டியிருக்கார். எஸ்பெஷலி இன் my பாட்டிஸ் கேஸ். இப்போ எத்தனையோ சேனல்ஸ்ல நீங்க பார்த்திருக்கீங்க இல்லையா, சுவாமி வந்து பாட்டிட்ட எப்படி ஒரு அன்பா நடந்துப்பார். சுபலக்ஷ்மி அப்படின்னு கூப்பிடுறச்சே அவ்வளோ அழகா இருக்கும். அதே மாதிரி பாட்டி சுவாமியை பார்த்து சுவாமி அப்படின்னு சொல்றச்சியே அப்படி ஒரு ஒரு புல்லரிக்கும் உடம்புல. அவ ரெண்டு பேரும் சுவாமி ஒரு பக்கத்துல அவரோட அனுகிரகத்தை அப்படியே ஃபுல் ஆஃப் என்ன பவுண்ட்லெஸ் கிரேஸ் அப்படின்னு சொல்லுவா இல்லையா, அவ்வளோ அனுகிரகம் பண்ணியிருக்கார் பாட்டிக்கு. அதே மாதிரி பாட்டி for all her you know innocence, she is very innocent lady. தான் கிரேட்டுன்னே தனக்கு தெரியாது பாட்டிக்கு. அதுதான் பாட்டியோட greatness. And that is what endeared Swami to பாட்டி. பாட்டிக்கு வந்து சுவாமியோட ஃபுல் கிரேஸ் என்னன்னா, சுவாமி வந்து பாட்டி மேல ஒரு beyond any expression, beyond any words, சுவாமியோட ஃபீலிங்ஸ் ஃபார் பாட்டி வாஸ் சம்திங் அன்இமேஜினபிள். அதனால தான் I used to I have call பாட்டி as the most special devotee of சுவாமின்னு சொல்லுவேன். ரொம்ப சுவாமிக்கு பிடிச்ச டிவோட்டின்னா பாட்டி தான். Swami one of the birthdays, எந்த வருஷம்னு தெரியல, probably nineteen ninety two or nineteen ninety three, புட்டபர்த்தியில சுவாமியோட பர்த்டேக்கு பாட்டி பாடினா. அதுல வந்து ஓரங்க சாயி பாடினா. ஓரங்க சாயி முன்னாடி ஒரு விருத்தம் பாடுவா பாட்டி, சித்த சாயி புஜகேந்திர சாயி அப்படின்னு. அந்த விருத்தத்துக்கு கடைசி லைன்ல she introduced the word Puttaparthi Sai அப்படின்னு. அது பெரிய அப்ளாஸ் விழுந்தது. அன்னைக்கு மெயின் காம்போதி அண்ட் ஓரங்க சாயி அப்படி பிரமாதமா பாடினா பாட்டி. அன்னைக்கு நான் இருந்தேன், கடையநல்லூர் வெங்கட்ராமன்னு குறையொன்றுமில்லை அவர் தான் டியூன் பண்ணார். அவரும் அன்னைக்கு கச்சேரியில இருந்தார். ப்ராபப்ளி தம்பூரா அவர் தான் வாசிச்சிருப்பார். We were all blessed to get abundant grace of Swami that day. எனக்கு இன்னும் ஒரு ஞாபகம் இருக்குன்னா, Nani Palkhivala was one of the greatest lawyers of India. Our he was also a great devotee of Swami. Justice Bhagwati, Nani Palkhivala இவெல்லாம் ரொம்ப பெரிய டிவோட்டிஸ். இப்போ நானி பால்கிவாலா சுவாமியை பார்க்க வச்ச தாத்தா பாட்டி நான் எல்லாரும் உங்க ரூம்ல இருக்கோம். தரிசனம் முடிச்சுட்டு அப்படி வெளில போக போறோம். பால்கிவாலா உள்ள வர்றார். அப்போ நானி this is Subbulakshmi அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்றார். Of course Nani Palkhivala already knew Subbulakshmi. அவருக்கு வந்து பாட்டினா he was a great devotee of Swami and also பாட்டின்னு சொல்லலாம். அப்படி பாட்டி மேல ஒரு ரொம்ப பக்தி, பாட்டியோட சங்கீதத்து மேல ரொம்ப சந்தோஷப்பட்டார். அது எனக்கு ஞாபகம் இருக்கு. சுவாமி வந்து பால்கிவாலாவை Nani, Nani was his first name, Nani பால்கிவாலான்னு. Palkhivala and his wife had also come. இதெல்லாம் some of the memories which I have at Puttaparthi. ரொம்ப நல்ல நம்மளுக்கு ஒரு அங்கே ஒரு கெஸ்ட் ஹவுஸ், கெஸ்ட் ரூம்லாம் கொடுப்பார் சுவாமி அங்கே இருக்கிறதுக்கு. அண்ட் வாலண்டியர்ஸ் சொல்லவே வேண்டாம், ஒரு ஆர்மி ஆஃப் வாலண்டியர்ஸ். அதான் செல்ஃப்லெஸ் சர்வீஸ் அப்படின்னா சுவாமிகிட்ட தான் கற்றுக்கணும், சுவாமியோட டிவோட்டிஸ்ட தான் கற்றுக்கணும். எல்லாம் for that love they have for Swami. இப்படி ஒரு சர்வீஸ் பண்ணுவார், இப்படி கவனிச்சுப்பா எல்லாரையும். அந்த வர டிவோட்டிஸை யாருக்கும் மனசு கஷ்டமாக கூடாது. Everybody should come to Puttaparthi and go back happily. அது ஒரு prime thought in the minds of the devotees, in the minds of the volunteers. எல்லாம் அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் சாய்ராம் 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 தான் எல்லாரும். அங்கே புட்டபர்த்தியா இருக்கட்டும், ஒயிட் ஃபீல்டா இருக்கட்டும், அப்படி பார்த்து பா பாட்டியை ஒரு ஒரு வாட்டியும் இப்போ புட்டபர்த்தி பேட்டை வச்ச ரொம்ப ஒரு பிளசன்ட் ஃபீலிங், ஒரு divine feeling. When we come back from Puttaparthi கொஞ்சம் மனசு ஐயோ, விட்டுட்டு வரமேன்ற அந்த மாதிரி இருக்கும். பாட்டிக்கு கேட்கவே வேண்டாம். பாட்டி ஹேட் இப்பவுமே தன்னோட பூஜை பாக்ஸ் வச்சிருப்பா பாட்டி. கச்சேரிக்கு முன்னாடி அந்த எந்த ஊர்ல கச்சேரி இருந்தாலும் ஒரு வேனிட்டி கேஸ்னு சொல்லுவா. அது வந்து ஒரு she had converted into small puja box. அதுல வந்து மகாபெரிவா போட்டோ இருக்கும், சாய்ராமோட போட்டோ இருக்கும், விபூதி குங்குமம் எல்லாமே வச்சிருப்ப. ஒரு கச்சேரிக்கு முன்னாடி ட்ரெஸ்லாம் பண்ணிட்டு நெத்திக்கு விபூதி குங்குமம்லாம் வச்சுட்டு she'll meditate for ten minutes before Swami's image. And அதுலேருந்து வர ஒரு she will take that energy into the concert. ஒரு கச்சேரிக்கு போறானா பாட்டி ரொம்ப ஒரு பயபக்தியோட தான் she will approach a concert. நான் எத்தனையோ கச்சேரி போயிருக்கேன் பாட்டியோட. அந்த கச்சேரிக்கு முன்னாடி பாட்டியும் அம்மாவும் சேர்ந்து ஒரு அகார சாதகம் பண்ணுவா, ஃபாஸ்டா பண்ணுவா, ஒரு வார்ம் அப். பாட்டி கேட்பா, யாராவது வந்திருக்காளா பாரு சீனு அப்படின்னு. They always used to be around one hour earlier கச்சேரிக்கு. லாஸ்ட் மினிட்லாம் போகவே மாட்டா. அப்படி இந்த கர்டன் வழியா எட்டி பார்ப்பேன், பார்த்தா ஹவுஸ் ஃபுல்லா இருக்கும். எம்எஸ் கான்சர்ட்னா கேட்கணுமா, ஓவர் ஃபுல், சீட்டெல்லாம் ஃபுல்லாகி சைட்லலாம் ஜனங்க நின்னுன்னு இருப்பா. நான் சொல்லுவேன் பாட்டிகிட்ட, பாட்டி ஓவர் ஃபுல்லா இருக்கு பாட்டி, எல்லாரும் வந்தாச்சு கச்சேரிக்குன்னு. பாட்டி சொல்லுவா, சுவாமி நான் நல்லா பாடணுமே, என்னை நம்பி எல்லாரும் வந்திருக்கா. அண்ட் பாட்டியோட கச்சேரினா உங்களுக்கு தெரியும் இல்லையா, high price tickets, high highest ப்ரைஸ்லேருந்து lowest price வரைக்கும் இருக்கும். ஏன்னா எல்லாமே சேரிட்டிக்கு தான் போகும் காசு, தனக்கு ஒன்றும் வச்சுக்க மாட்டேன். ஆனா கூட பாட்டியோட ஒரு humility of her thoughts, she will say, நான் நல்லா பாடணுமே, என்னோட பாட்டை கேட்டு ஜனங்க சந்தோஷப்படணும், நான் I should not let down the ஆடியன்ஸ்ன்ற feeling இருக்கும். என்னால ஏதாவது தப்பு பண்ணி அந்த மாதிரிலாம் நினைச்சுப்பேன், ரொம்ப வேடிக்கையா இருக்கும் நம்மளுக்கு கேட்கற வாழ்க்கை. ஏன்னா என்ன இவ்வளோ பெரிய மியூசிஷியன் இப்படிலாம் சொல்றாளேன்னு. அதே மாதிரி கர்டன்ஸ்லாம் மேலே பொறிச்சு பாட்டி நின்று இப்படி நமஸ்காரம் பண்ணுவா ஆடியன்ஸ்க்கு. அப்புறம் தான் உட்காந்துப்பேன். உட்காந்த உடனே ஓம் நம பிரணவார்த்தாயின்னு ஆரம்பிப்பா. அந்த தியான ஸ்லோகத்துலேருந்து அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுவா பாட்டி. அந்த ஒரு ஒரு பயம் இருந்தது, அதெல்லாம் போயிடும். அதெல்லாம் எப்படின்னு தெரியல, suddenly she will transform into Saraswati. இப்படி ஒரு பாட்டு பாடுவா. ஆனா அந்த ரெஸ்பெக்ட் ஃபார் the audience இன்னைக்குமே பாட்டிக்கு உண்டு. ஆடியன்ஸ் ரொம்ப மதிப்ப பாட்டி. She will never take her audience for granted. Smallest the person who comes only for let us say இந்த துக்குடா சாங்ஸ் சொல்லுவோம் இல்லையா, ஆஃப்டர் the main தனியாவர்த்தனம், அந்த ஆளும் இருக்கட்டும், நல்ல ஒரு ரசிகனா இருக்கட்டும், ஒரு கர்நாடிக் மியூசிக்கே கரைச்சு குடிச்சவனா இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரு ஹோல்சமா இருக்கும் பாட்டியோட கச்சேரி. And the devotion to Swami will automatically flow through her music. That humility, that bhavam, that bhakti, இதெல்லாம் நேச்சுரலா ஃப்ளோ ஆகும் பாட்டிக்கு. This has been imbibed by my mother Radhamma. அதே மாதிரி என்னோட குழந்தைகளும் இன்னைக்கு they are following the same tradition. Aishwarya Soundarya அவளும் போன வருஷம் சுவாமியோட ஜெயந்திக்கு they gave a special recording. புட்டபர்த்தியில போய் ரெக்கார்ட் பண்ணோம். ரொம்ப பாப்புலரா recording is going on still. And அது தவிர சுவாமியே எழுதின பாட்டுக்கு அவ ஒரு ரெக்கார்ட் பண்ணி யூடியூப்ல போட்டோம். அதுவும் ரொம்ப நல்ல ரீச். புட்டபர்த்தி அந்த ரெக்கார்டிங் பண்றச்சே ஒரு ரொம்ப ஒரு டிவைன் ஃபீலிங்.
మరచితివేమో మదిలో మమ్ము సాయినాథ ప్రభువా. మరచితివేమో మదిలో మమ్ము సాయినాథ ప్రభువా. మరచితివేమో మదిలో మమ్ము సాయినాథ ప్రభువా. ఓ సాయినాథ ప్రభువా, ఓ సాయినాథ ప్రభువా. మరుగుజేరితిమి మముదరి చేవుము మాణికవర ప్రభువా కనవా సాయినాథ ప్రభువా. ఓ సాయినాథ ప్రభువా, ఓ సాయినాథ ప్రభువా. వ్యాధులతోడన్ బాధల నుండన్, వ్యాధులతోడన్ బాధల నుండన్ వ్యతలన్ బడుతే విధియ మాకు నీదర పాపంబును భరింప వెలసితివట దేవా దేవా సాయినాథ ప్రభువా. ఓ సాయినాథ ప్రభువా.
ஏன்னா நம்ம பாட்டி அங்க புட்டபர்த்தி வந்து when it was being built அதெல்லாம் நான் பார்த்திருக்கேன் கண்ணால. இன்னைக்கு இருக்கிற புட்டபர்த்தி மாரி இல்லை, சின்ன இடத்து ஒரு இப்படி டெவலப் ஆகி டெவலப் ஆகி இன்னைக்கு வந்து இவ்வளோ கிராண்டா இருக்கு இல்லையா இன்னைக்கு இது புட்டபர்த்தி. நான் பார்த்த காலத்துல அப்பதான் பில்டிங்லாம் கட்டிட்டு இருந்தேன். It has totally transformed. அதெல்லாம் புட்டபர்த்தி போனா அந்த மெமரிஸ்லாம் வரும் நம்ம எல்லாருக்கும். அப்படியே அந்த atmosphere is full of Swami.
போயாச்சுன்னா சுவாமி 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 தான். Twenty four hours and wherever you turn around சுவாமி தான். ஏன்னா அந்த எனர்ஜி is so powerful. அதனால இன்னைக்குமே நம்ம ஃபேமிலியில சுவாமி நினைப்பு தான். We all look forward to celebrating his birthday, hundred birthday. அது பெரிய இவெண்ட், அது landmark event. Of course Swami is immortal, he is going to be there forever. But even then hundred பர்த்டேன்றது ஒரு பெரிய மைல் ஸ்டோன் இல்லையா எல்லாருக்கும். அதனால we all look forward to celebrating his hundred birthday with great bhakti and devotion. Two thousand செவன்ல சுவாமி மெட்ராஸ் வந்திருந்தார். எதுக்கு வந்தார்னா, சென்னைக்கு வந்து ஒரு ட்ரிங்கிங் வாட்டர் ப்ராஜெக்ட், சாய் கங்கான்ற ஒரு ப்ராஜெக்ட், அது தொடர்பாக இங்க வந்து அப்போ சீஃப் மினிஸ்டரா இருந்த கலைஞர் கருணாநிதி அவரோட இல்லத்துக்கு போய் சீஃப் மினிஸ்டரையே பர்சனலா போய் பார்த்திருக்கார். அன்னைக்கு வந்து காலம்புற டிவி சேனல்ஸ்ல எல்லாம் அந்த நியூஸ் ஃபிளாஷ் ஆச்சு. இப்போ வந்து என்னோட அம்மா வந்து காலம்புற டிவி சேனல்ஸ் எல்லாம் பாக்குறச்சு மனசு உள்ள நினைச்சுட்டா, என்ன சுவாமி நீங்க சென்னைக்கு வந்திருக்கீள், என்ன வந்து நீங்க பாக்கல பாருங்கோ அப்படின்னு மனசுல அந்த டிவி பார்த்துட்டு மனசுல நினைச்சுட்டேன். அவ்வளவுதான், அது ஒரு செகண்டுக்கு. ஆக்சுவலா நம்ம ஆத்துக்கு நிறைய முறை வந்திருக்காரு சுவாமி, அதனால அது there is no feeling of regret. இருந்தாலும் ஒரு அப்பாசன்னு சொல்லலாமே, சுவாமி நீங்க சென்னை வந்திருக்கீள், என்னை வந்து பார்க்கல பாருங்கோ அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த டூ தௌசண்ட் செவன்ல பாட்டியும் இல்லை, பாட்டி டூ தௌசண்ட் ஃபோர்ல she passed away. Sadasivam தாத்தா நைன்டீன் நைன்டி செவன்ல he had passed away. இது என்ன மிராக்கிள்னா, ஒரு பத்தோ பதினோரு மணிக்கு ஒரு ஃபோன் வருது சங்கர நேத்ராலயில இருந்து. அப்போ கலைஞர் எல்லாம் பார்த்து I think he has gone to Sankara Nethralaya Swami. அங்க பத்ரிநாத் ஃபோன் பண்றார். டாக்டர் பத்ரிநாத் என்னோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, நீங்க உடனே வரணும் சங்கர நேத்ராலயாக்கு. எதுக்கு டாக்டர் அப்படின்னு கேட்டாம்மா. சுவாமி உங்களை பார்க்கணும்னு சொல்றார், இங்க வந்திருக்கார் சுவாமி, அங்க ஏதோ ஒரு புது பிளாக் இனாகிரேட் பண்றதுக்காக சுவாமி வந்திருக்கார் இன் சங்கர நேத்ராலயா. அப்போ சுவாமி கூப்பிட்டு அனுப்பிச்சிருக்கார். உடனே என்னோட அம்மாவும் என்னோட தங்கையும் அவ அனுப்பிச்ச கார்ல போய் அவளுக்கு, என்னோட அம்மாக்கு நம்பிக்கையே இல்லை. காலங்காத்தாலதான் டிவி பாக்கறச்ச மனசுல நினைச்சுட்டேன், சுவாமி என்ன என்னை பார்க்க வரல, என்னை கூப்பிட்டு அனுப்பிச்சுட்டு இருப்பாருங்க சுவாமி அப்படின்னு. That was real miracle. As though Swami could read, Swami had immediately read Amma's mind and fulfilled her desire to meet him. அதெல்லாம் பெரிய ஆச்சரியம். மிராக்கிள்னா இதுதான் மிராக்கிள். அதே மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்கு, டாக்டர் பத்ரிநாத்தே சொல்லியிருக்கார், அவருக்கு ரொம்ப பேக் பெயின் வருமா டாக்டர் பத்ரிக்கு. அப்புறம் ஒரு ஆன் விசிட் டு புட்டபர்த்தி சுவாமி வந்து தன்னோட கையை பத்ரிநாத் டாக்டரோட முதுகுல அப்படி வச்சு இப்படி தடவி கொடுத்துறான், அப்படியே பேக் பெயின் போயிடுது. அதுவும் ஒரு பெரிய மிராக்கிள். என்னோட ரெண்டு daughters S Aishwarya, S Soundarya, இன்னைக்கு due to Swami's blessings they are singing very well. Also அவளுக்கு வந்து ஒரு பெரிய responsibility, coming from such a great legacy. M S அம்மாவோட கொள்ளு பேத்தின்னா அதை வந்து காப்பாற்றணும், ராதா விஸ்வநாதனோட பேத்தி அந்த பேரையும் காப்பாற்றணும். என்னோட அம்மா ராதா எத்தனையோ பாட்டு அப்படியே கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பாட்டு என்னோட பொண்ணு ஐஸ்வர்யாவுக்கு சொல்லி கொடுத்தார். அதனாலதான் என்னோட ஐஸ்வர்யா பாடுறச்ச அப்படியே இருக்கும், பாட்டியும் அம்மாவும் பாடுற மாதிரியே இருக்கும்.
मैत्रीं भजत अखिलहृजेत्रीं मैत्रीं भजत अखिलहृजेत्री।
வா.
The same feeling of M S Amma, Radhamma will be there. இதெல்லாம் சுவாமியோட blessings. நான் உங்களோட நிறைய இன்சிடென்ட்ஸ் ரீகலெக்ட் பண்ணி ஷேர் பண்ண முடிஞ்சது. இதுக்கு சத்யசாய் யுகம் சேனலுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சாய்ராம்.